கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஐஸ்வர்யம் நம்முடைய வாழ்க்கையில் மேனிஃபெஸ்ட் ஆகிறதுக்கு, வெளிப்படுவதற்கு, நம்முடைய சரீர கண்களில் பார்ப்பதற்கு நாம் தவித்து கொண்டிருக்கிறோம். அநேகருடைய வாழ்க்கையில் ஐஸ்வர்யம் ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. இது எப்பொழுது எனக்கு கிடைக்கும், என்னுடைய வாழ்க்கையில் இதை எப்பொழுது நான் பார்ப்பேன் என்கிறதான ஒரு தெளிவில்லாத ஒரு வாழ்க்கைக்குள்ளாய் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்டவர்களுக்கான ரகசியம் இதோ உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. உபாகமம் எட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக, அவரே உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தம்முடைய உடன்படிக்கை உறுதிப்படுத்தும்படி இந்நாளில் உனக்கு உண்டாகியிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை உனக்கு கொடுக்கிறவர் என்று வேதத்தில் பார்க்கிறோம். ஐஸ்வர்யத்தை சம்பாதிப்பதற்கான பலன் என்பது ஐஸ்வர்யத்தை அடைந்து கொள்வதற்காக, அதை நாம் சுதந்திரித்துக் கொள்வதற்காக. ஆங்கில வேதாகமத்தில் சொல்லுகிறது அக்யூர் என்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அது அடைவது என்று பொருள். இன்னொரு இடத்துல பார்க்கிறோம், எபிலிட்டி டு ப்ரொடியூஸ் வெல்த் அப்படின்னு பார்க்குறோம். அதை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கான பலனை நமக்கு கொடுக்கிறவர் கர்த்தர் என்று வேதம் சொல்லுகிறது. அவரை நினைத்துக்கொள், அவரே உன்னுடைய ஐஸ்வர்யத்தை சம்பாதிப்பதற்கான பலனை கொடுக்கிறவர் என்று நினைத்துக்கொள் என்று சபைகளில் அதிகமாய் பேசுவதை கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த நாளிலும் ஐஸ்வர்யம் உங்கள் வாழ்க்கையில் மேனிஃபெஸ்ட் ஆகிறதுக்கு, உங்கள் வாழ்க்கையில் வெளிப்படுவதற்கு, மாம்ச கண்களில் பார்ப்பதற்கு நான் செய்ய வேண்டிய ஒரு காரியம், என் மனம் புதிதாகும் பொழுது என்னுடைய ஆத்துமாவானது, என் மனதானது ஆவிக்குரிய உலகத்தில் இருக்கிற நன்மைகளை, ஆவிக்குரிய உலகத்தில் இருக்கிற ஐஸ்வர்யத்தை, ஆவிக்குரிய உலகத்தில் நான் எப்படி இருக்கிறேன், நான் ஐஸ்வர்யவனாக்கப்பட்டிருக்கிறேன் என்பதை நேற்று நான் சொன்ன உங்களுக்கு ஐஸ்வர்யவனாக்கப்பட்டிருக்கிறேன் என்று வேதம் சொல்லுகிறது. ஐஸ்வர்யவனாக்கப்பட்ட நான் இதை நான் புரிந்து கொள்ளும் பொழுது, இதுக்கு முன்னாடி ஒருவேளை என் வாழ்க்கையில் தரித்திரம் இருக்குது, கடன் இருக்குது, அது இருக்குது நீங்கள் சொல்லிட்டு இருக்கலாம். கடனே இருந்தாலும் தரித்திரமே உங்கள் வாழ்க்கையில் இருக்கிறத நீங்கள் பார்த்தாலும் நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு காரியம் என்னென்னா, இங்கே என்ன குறைவாக இருக்கிறது? ஐஸ்வர்யம் குறைவாக இருக்கிறது. அப்போது இந்த சரீர பிரகாரமாய் வாழ்கிற இந்த உலகத்தில் இந்த பணமானது, இந்த ஐஸ்வர்யமானது, இந்த நன்மைகளானது என்னுடைய வாழ்க்கையில் மேனிஃபெஸ்ட் ஆகணும். அதாவது இது குறைவாக இருக்கிறது, இந்த இடத்துல செழிப்பு காணப்படவில்லை, உண்மையான செழிப்பு இல்லை அப்படின்னு நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கன்னா இது உங்கள் வாழ்க்கையில் எப்படி மேனிஃபெஸ்ட் ஆகும்? கர்த்தரை அறிந்து கொள்ளுங்கள்.
நாம் யார், நாம் என்ன நிலைமையில் இருக்கிறோம், எதற்காக நம்மை கர்த்தர் அழைத்திருக்கிறார், இதை அவருடைய சித்தம் என்ன, அவருடைய புரிதல் என்ன, எதற்காக நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், எதற்காக நாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம் என்பதான புரிதல் வரும் பொழுதுதான் மனம் புதிதாகும் பொழுது மறுரூபம் நடக்கிறது நம்முடைய வாழ்க்கையில. ஆவிக்குரிய மண்டலத்தில் இருக்கிற நன்மைகளை இந்த சரீர கண்கள் காணும்படியாய் கர்த்தர் அதை வெளிப்படுத்துகிறார், அதை மேனிஃபெஸ்ட் பண்றாரு. நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்துல பார்க்கிறோம், கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடே அவர் வேதனையை கூட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆங்கில வேதாகமத்தில் இதை குறித்து பார்க்கும் பொழுது, true enrichment comes from the blessing of the Lord with rest and contentment in knowing that it all comes from Him. கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும் என்று வேதத்தில் பார்க்கிறோம். தேவன் நம்மளை குறித்த ஒரு பிளான் போட்டு வச்சிருக்கிறாருங்க. ஏன் சிலுவையில் அவர் தரித்திரத்தை சுமக்கிறார்? நேற்று பார்த்தோம், கொரிந்தியரில் பார்த்தோம், எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் பார்த்தோம், நாம் ஐஸ்வர்யவான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறோம். இதற்காக இயேசு கிறிஸ்து நம்முடைய தரித்திரத்தை அவர் சிலுவையில் சுமந்து கொள்ளுகிறார். நான் பிறப்பதற்கு முன்பாகவே என்னுடைய தரித்திரத்தை அவர் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக சிலுவையில் சுமந்து கொண்டார். இந்த பூமியில் வருகிற நான், பிறக்க போகிற நான் தரித்திரத்தை அனுபவித்து விடக்கூடாது என்பதற்கான ஒரு முன் ஏற்பாடாக அவர் ஏற்கனவே சிலுவையில் என்னை தரித்திரத்தை சுமந்து கொண்டார். ட்ரூ என்ரிச்மெண்ட் என்று ஆங்கிலத்தில் பார்க்கிறோம். உண்மையான ஒரு செழிப்பு என்பது, செறிவூட்டப்பட்ட ஒரு வாழ்க்கை என்பது, தரம் உயர்த்தப்பட்ட வாழ்க்கை என்பது என்ன? With rest and contentment. With rest, இளைப்பாறுதல் மற்றும் மன திருப்தி. இதை நாம் புரிந்து கொள்ளும் பொழுது இளைப்பாறுதலான ஆண்டவர் சொல்றாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன். அநேக காரியங்களை குறித்து வருத்தப்படுறீங்களா? ஐயோ, என் வாழ்க்கையில் இந்த தரித்திரம், இப்படி கடன் பிரச்சனைகள் இருக்குது, தரித்திரமாக இருக்குது, இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கீங்களா? நீங்கள் ஒன்றை அறிந்து கொள்ள வேண்டியது இந்த நாளில் முக்கியமாக இருக்கிறது. அதை பார்த்த கண்கள், உங்கள் கண்கள் திரும்பி இதை பார்க்கட்டும். எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் மூணாம் வசனம் சொல்லுகிறது, அவர் கிறிஸ்துவுக்குள் நம்மை என்ன பண்ணி வச்சிருக்கிறார்? ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் ஆசீர்வதித்திருக்கிறார். இந்த அதிகாரத்துக்கு ஒரு டாபிக் பேர் மேலே தலைப்பு ஒன்று வச்சுருக்காங்க. இது வந்து காட்ஸ் பிளானாங்க. ஏன் நம்மளை ஆசீர்வதிக்கணும்னா, கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். என் புள்ள ஐஸ்வர்யத்தை சுதந்திரித்து கொள்வதற்கு, ஐஸ்வர்யத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு, அதை வந்து அக்யூர் பண்ணிக்கிறதுக்கு நம்மை குறித்ததான ஒரு பிளான் இருக்குங்க அவருக்கு. ஐஸ்வர்யத்தை நாம் சுதந்திரித்து கொள்ள வேண்டும். என் பிள்ளைங்க தரித்திரத்தில் வாழக்கூடாது, கடனில் வாழக்கூடாது. அது அவருடைய சித்தமாக இருக்கிறது. ஐஸ்வர்யத்தை நான் சுதந்திரித்து கொள்ள வேண்டும் என்பதற்காக, என் வாழ்க்கையில் அது மேனிஃபெஸ்ட் ஆகணுன்றதுக்காக அவர் என்ன எபேசியர் ஒன்று மூணு சொல்லுகிறது, ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினால் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். இந்த கர்த்தரின் ஆசீர்வாதம் என்னை ஐஸ்வர்யத்தை கொடுக்கும், எனக்கு அதை மேனிஃபெஸ்ட் பண்ணும், அதை ப்ரொடியூஸ் பண்ணும் என் வாழ்க்கையில், அதுக்கான பலனை எனக்கு கொடுக்கும். நம்ம பிள்ளைகளை நம்ம பிளஸ் பண்ணும் பொழுது நமக்கு தெரியும், நம்மளுடைய பிளஸ்ஸிங் பிள்ளைங்களை மாற்றத்தை உண்டு பண்ணும். பிள்ளைகளோட வாழ்க்கையில் அது மேனிஃபெஸ்ட் ஆகும்னு நமக்கு தெரியும். அப்படிதாங்க அப்பா நம்மை குறித்ததான ஒரு திட்டம் உண்டு அப்பாவுக்கு. என் பிள்ளையை நான் பிளஸ் பண்ணுறேன், ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்து இருக்கிறார். நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் என்னை ஒருவேளை ஆசீர்வதிக்கலையோ நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா, ஏற்கனவே அவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். Two thousand years back has blessed, நம்மளை பிளஸ் பண்ணியிருக்கிறார், பிளஸ் பண்ணியிருக்கிறார். நம்ம பிளஸட் பர்சன்ஸ். வாழ்க்கையில் ஐஸ்வர்யம் எங்கள் வாழ்க்கையில் மேனிஃபெஸ்ட் ஆகணும்னா மனசு, நம்மளுடைய ஆத்துமா சில காரியங்களை அறிந்து கொள்ளணும் பாருங்க. அதை பார்க்க பார்க்கத்தான், ஓ கர்த்தர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறாரா, ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதம் என் வாழ்க்கையில் மேனிஃபெஸ்ட் ஆகிறதுக்கு அவருடைய ஆசீர்வாதம் முக்கியமாக இருக்கிறது, அதுதான் ஐஸ்வர்யத்தை தரும். அப்போ என்னை ஆசீர்வதித்திருக்கிறாரா, இதுக்கு நான் ஏதாவது பண்ணணுமான்னா ஒன்றே ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். புரிந்து கொள்ள வேண்டியதே நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியமாக இருக்கிறது. நான் நம்ம அதை வந்து தெரிஞ்சுக்கும் பொழுது மனசு புதுசாகுது பாருங்க. நம்ம ரெஸ்ட்டுக்குள்ளே போயிடுறோம், இளைப்பாறுதலுக்குள்ளே போயிடுறோம், மன திருப்திக்குள்ளே போகிறோம். என் அப்பா இருக்கிறார், அவர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார், அவர் என் ஐஸ்வர்யத்தை எனக்கு இந்த நாளில் நான் சுதந்திரித்துக் கொள்வதற்கான பலனை கொடுக்கிறார். எப்படி கொடுக்கிறார்? அவருடைய ஆசீர்வாதத்திலிருந்து கொடுக்கிறார். அந்த ஆசீர்வாதம் நம்ம அப்படியே அதை மேனிஃபெஸ்ட் பண்ண செய்யுது. இதெல்லாம் ரகசியம் பாருங்க. இதை அறிந்து கொள்வது தான் ரகசியம். நான் ஏதோ முயற்சி பண்ணுறேன், நான் ஓடுறேன், ஓடியாரேன், பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஏதோ ஏதோ பண்ணுறேன் அப்படின்னும் பொழுது அதெல்லாம் எந்த விதத்திலும் ஒரு குறிப்பிட்ட நாள் வெளியும் ஓடுங்க, அதுக்கப்புறம் அது வந்து பலன் கொடுக்காது பாருங்க.
True enrichments comes from the blessing of the Lord with rest and contentment in knowing that it all comes from Him. எல்லாம் அவரிடத்திலிருந்து வருகிறது. அவருடைய ஆசீர்வாதம் நம்மை நோக்கி வந்ததன் காரணம் அவர் நம்மை ஏன் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும்? இன்றைக்கு நிறைய பேர் நம்ம என்னது, கர்த்தர் வந்து என்னை வந்து ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாஸ்டிங் போட்டு ப்ரேயர் பண்ணுறவங்க இருக்காங்க. ஏன்னா புரிதல் இல்லாததுனால கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்கணும், எளிமையாக தான் அவர் என்னை ஆசீர்வதிக்க போகிறாருன்னு சொல்லிட்டு ஆசீர்வதி ஆண்டவரே ஆசீர்வதி ஆண்டவரேன்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஆல்ரெடி பிளஸடுன்னு என் வேதம் சொல்லுகிறேன். எபேசியர் ஒன்று மூணு சொல்லி ஏற்கனவே நம்ம பிளஸ் பண்ணப்பட்டிருக்கோம், ஏற்கனவே நம்ம வந்து ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கிறோம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஆசீர்வாதம் நம்மளை சும்மா விடாது, அது ஐஸ்வர்யத்தை சுதந்திரித்துக்க வைக்கும். இந்த புரிதல் நமக்கு வரணும் பாருங்க. இந்த ஆசீர்வாதம் நம்ம வாழ்க்கையில் மேனிஃபெஸ்ட் ஆகும். இந்த ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில் பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்தும். இப்படிலாம் நம்ம இந்த மாதிரியான சத்தியங்களை நம்ம அறிந்து கொள்ளும் பொழுது உங்கள் சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். இளைப்பாறுதலுக்குள்ளே வாங்க. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறீங்கன்னா இளைப்பாறுதலுக்குள்ளே வாங்க, கொஞ்சம் நின்று ரெஸ்ட் எடுங்க. கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். அவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களும் நம்முடைய வாழ்க்கையில அனுபவிக்க வேண்டும். உண்மையான செழிப்பை நாம் சுதந்திரித்து கொள்ள வேண்டும். நம்ம கண்ணு அது பார்க்கணும். ஆவிக்குரியவன், ஏற்கனவே நேற்று சொல்லியிருந்தேன், ஆவிக்குரிய நான் உன்னதங்களில் அவரோடு கூட உட்கார்ந்திருக்கிறேன். எபேசியர் ஒன்று மூணு சொல்லுகிறது, ரெண்டு ஏழுலையும் சொல்லுது, உன்னதங்களில் அவரோடு கூட உட்கார்ந்துருக்கிறோம், ஹெவன்லி ரெல்முக்குள்ளே இருக்கிறோம், உன்னதமான உச்சிதமான ஒரு வாழ்க்கைக்குள்ளே நம்ம அமர்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது நம்முடைய மனதை அது சமாதானப்படுத்துகிறது, சாந்தப்படுத்துகிறது. அது இளைப்பாறுதலுக்குள்ளே நம்ம அழைத்து செல்லுகிறது. அது நம்முடைய வாழ்க்கையில் மன திருப்திக்குள்ளே அழைத்து செல்லுகிறது. அவரோடு கூட நாம் உட்கார்ந்து கொண்டு இருக்கிற ஆவிக்குரிய துரை, ஆவிக்குரிய நீங்கள் அவரோடு கூட உட்காந்துட்டு இருக்கீங்கன்னும் போது கொஞ்சம் ரெஸ்ட் கிடைக்குது, அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரோடு உட்கார்ந்து கொண்டு இருக்கிற நான் மனசு பாருங்க புதுசாகுது. இந்த மாதிரியான காரியங்கள்லாம் அறிந்து கொள்ளும்போது மனசு புதுசாகுது. மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இன்னைக்கு ஒரு சீக்ரெட்டை சொல்கிறேன். கடவுளை குறித்ததான புரிதல் நமக்கு வரும் பொழுது, பணம் சம்பாதிக்கிறதுக்கு, பணத்தை வந்து என் வாழ்க்கையில் நான் அனுபவிக்கிறதுக்கு, பணத்தை பணம் எல்லாவற்றிற்கும் உதவும். ஐஸ்வர்யம் நன்மையானது, அது தீமையானது அல்ல.
அப்படி சொல்லியிருந்தா ஆண்டவர் சொல்றாரு, அது வேதனையை கூட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டார். அப்போ இந்த ஐஸ்வர்யமானது வேதனை கொடுக்கிறதா இல்லை, அது அநேக காரியங்களுக்கு உதவி செய்கிறது. அது நல்ல சிந்தனை உள்ளவர்களிடத்தில் வரும்போது அது மக்களுக்கு நன்மையாக மாறுகிறது. அப்போ நம்ம கிட்டலாம் அந்த பணம் வரும்பொழுது அது மற்றவர்களுக்கு பிரயோஜனமாக மாறுகிறது. அது நமக்கு பிரயோஜனமாக இருக்கிறது, மற்றவர்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கிறது. பாருங்க, ஐஸ்வர்யத்தை குறித்து வேதம் தெளிவாய் சொல்லுகிற, ராஜாவை உன் தூக்கத்துல கூட நிந்திச்சிடாத, ஐஸ்வர்யமான உன் மனசுல நிந்திச்சிடாத அப்படின்னு வேதத்துல சொல்லுகிறது. பணத்தை குறித்து தவறாய் பேசாதீங்க, ஐஸ்வர்யத்தை குறித்து தவறாய் பேசாதீங்க. ஏனென்றில் ஐஸ்வர்யம் அவரிடத்தில் இருக்கிறது, அவரே ஐஸ்வர்யமாய் இருக்கிறார். அதனால தான் உங்களையும் என்னையும் அவருடைய சாயல்ல படைத்திருக்கிறார், நம்மையும் ஐஸ்வர்யவான்களாய் மாற்றியிருக்கிறார். நம்முடைய சாயல் என்ன? நாம் ஐஸ்வர்யவான்கள். இந்த எண்ணம் உங்களுக்குள்ள வரும் பொழுது, இந்த எப்போ மேனிஃபெஸ்ட் ஆகுனா, நீங்கள் யாருன்றதை புரிஞ்சு கொள்ளும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் அது கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் வாழ்க்கையில் எந்த அளவாய் வேறு ஊனுகிறீர்களோ, எந்த அளவாய் இந்த வார்த்தைகளில் வேறு ஊன்றுகிறீர்களோ, அந்த அளவாய் இந்த வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையில் அது பலன் கொடுக்கும். ஒரு செடி ஒரு விதையை ஒரு இடத்துல வச்சு நோண்டி நோண்டி பார்த்தோம் அப்படின்னா அது வந்து வேர் கொள்ளாது. இந்த வார்த்தையை உங்களுக்குள்ளே வச்சு அப்படியே அதுக்கு தண்ணி ஊற்றிட்டே இருங்க. பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தினால அப்படியே அந்த அந்நிய பாஷை பேச்சு அந்த பிரசன்ஸில் அப்படியே இருங்க. அந்த வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அது மரமாய் வளர்ந்து அது பூ பூத்து காய் காத்து கனி கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையில் அது மேனிஃபெஸ்ட் ஆகிறதா பார்ப்பீங்க. ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு விதை. நிச்சயமாக இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையில் ஐஸ்வர்யம் மேனிஃபெஸ்ட் ஆகிறதுக்கு இது மாதிரியான சிந்தனைகள்லாம், இது மாதிரியான எண்ணங்கள், இது மாதிரியான மனம் புதிதாகுதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் பெரிய திருப்புமுனை ஏற்படுத்தும் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஆமேன்.